பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர்களின் சிறப்பு. அடிமைத்தனத்திலிருந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுதலை அளித்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் உமையா பின் கலஃப் மூன்று உக்கியா விலை சொன்னார். மறுபேச்சு பேசாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கொடுத்தார்கள். குறைத்து கேட்டிருந்தால் ஒரு ஊக்கியாவிற்கு கூட இந்த அடிமையை தந்திருப்பேன் என்றான் உமையா. நீதான் ஏமாளி, ஒரு நூறு ஊக்கியா கேட்டிருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன் என்றார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு ஊக்கியா என்பது முப்பது கிராம் தங்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரேபியாவில் நானே முதல் முஸ்லீம், அபிசீனியாவில் பிலாலே முதல் முஸ்லீம் என்று இவர்களை அவர்கள் புகழ்ந்து கூறினார்கள். மற்றொரு சமயம் அன்னலார் வழக்கமாக பால் அருந்தி வந்த கோப்பையை கைத்தவறி கீழே போட்டு உடைத்துவிட்ட போது இவர்கள் மீது பெரிதும் வெகுண்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணல் நபிகளார் வந்ததும், நீங்கள் கொடுத்த அளவுக்கு அதிகமான அன்பின் காரணமாகவே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டார்கள். அவரை கண்டித்து வையுங்கள் அல்லது விலக்கி விடுங்கள் என்று சொன்னார்கள். அது கேட்ட அண்ணலார், ஒருவர் ஒரு செயலை ஆற்றும் போது அதில் அவருடைய கவனம் குறையின் அது வேறொன்றில் போய் பதிகின்றது என்று பொருள். பிலால் அப்பணியை ஆற்றும் போது அவருடைய கவனம் என்னை பற்றியதாகவே இருந்திருக்க வேண்டும். அதற்காக வேண்டியா அவரை விலக்குமாறு கூறுகின்றாய்? ஒருவேளை பிலாலை விலக்குவதா ஆயிஷாவை விலக்குவதா என்ற பிரச்சினை ஏற்படின் உன்னையே விலக்கி விடுவேனே அன்றி பிலாலை விலக்கி விடமாட்டேன் என்றார்கள். மிஹ்ராஜ் சென்று திரும்பிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், சுவனத்தில் உமது காலடி ஓசையை நான் கேட்டேன், நீர் செய்யும் நல்லறம் எது என நபிகளார் வினவியதற்கு, நான் எப்பொழுது உழு செய்தாலும் உடனே இரண்டு ரக்காத் தொழும் வழக்கமுடையவனாக இருக்கின்றேன். அண்ணலார் அவர்கள் மேற்கொண்ட அனைத்து போர்களிலும் கலந்து கொண்ட இவர்கள் நபிகளாரின் மரணத்துக்கு பின் அண்ணல் நபிகள் மீது கொண்ட அளவு கடந்த பற்றினால் பாங்கு சொல்லும் போது அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே நினைவுக்கு வருவதை உணர்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு கூற மறுக்கின்றார்கள். தான் சிரியா சென்று அங்குள்ள கூலான் என்ற இடத்தில் ஜிஹாத் செய்ய போவதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கின்றார்கள்.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாங்கு கூறுமாறு உத்தரவிடுகின்றார்கள். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீர் எம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது அல்லாஹுவின் அருளை நாடியா அல்லது உம் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டியா என்று வினவினார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிரியா செல்ல அனுமதி தந்தார்கள். இதன் பின் இவர்கள் தம் வாழ்நாளில் இரண்டு தடவைகள் தாம் பாங்கு சொல்லியுள்ளார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜெருசலம் வந்தபோது லுஹர் தொழுகைக்கு பாங்கு சொல்ல கலீஃபா அவர்களும் மற்றவர்களும் வேண்டிக் கொண்டதற்கிணங்க பாங்கு சொன்னார்கள். இரண்டாவது அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் தோன்றி இவர்களை மதீனா வருமாறு அழைக்க அதன்படி மதீனா சென்று அண்ணலாரின் பேரர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோர் வேண்டியதற்கிணங்க பாங்கு சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரலாற்றில் மிக பிரபலமான ஒரு மனிதராக இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஅத்தீனாக உயர்த்தியது என்ன விளைவை ஏற்படுத்தியது என்று எட்வர்ட் பிளேட் கூறுகின்றார். மகா அலெக்சாண்டரை விட் ஆசியா மக்களிடம் பிலால் பிரபலமாக இருக்கின்றார். தொழுகைக்காக அழைப்புக்கு பாங்கு என்று சொல்லப்படும். நீங்கள் காலை வேளையில் பள்ளிவாசலில் இருந்து இந்த அழைப்பு விடப்படும். சுற்றிலும் உள்ள நாய்களும் கூடவே ஊளையிட்டு கதற ஆரம்பிப்பதை கண்டிருப்பீர்கள். இது ஏன்? தொழுகைக்காக பாங்கு சப்தம் எழும்போது அங்கு என்ன நடக்கின்றது? நாம் கண்களால் காணாத பல விடயங்கள் நம்மை சுற்றி நடக்கின்றன என்பதை இறைவனின் தூதருக்கு இறைவன் அறிவித்துக் கொடுத்த செய்திகளில் இருந்து அறிகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். தொழுகைக்காக பாங்கு என்ற அழைப்பு கொடுக்கப்படும் போது பாங்கு சப்தத்தை கேட்கக்கூடாது என்பதற்காக சப்தமாக காற்று பிரிந்தவனாக ஷைத்தான் புறமுதுகிட்டு ஓடுகின்றான். பாங்கு சொல்லி முடிந்ததும் திரும்பி வருகின்றான். தொழுகைக்காக இகாமத் தொழுகைக்கு அணிவகுத்து நின்றதும் விடப்படும் மறு அழைப்பு கூறும் போது ஓடுகின்றான். இகாமத் சொல்லி முடிந்ததும் முன்னோக்கி வந்து தொழுகையாளிக்கும் அவரின் மனதிற்கும் இடையில் இருந்து கொண்டு தொழுகையாளி அதற்கு முன்பு வரை நினைத்திராத விஷயங்களையெல்லாம் அவருக்கு நினைவூட்டி, இதை நீ நினைத்து பார், அதை நீ நினைத்து பார் என்று சொல்லிக் கொண்டிருப்பான். தொழுகையாளி தாம் எத்தனை ரக்காத்துக்கள் தொழுதோம் என்று சந்தேகம் ஏற்படும் அளவிற்கு ஷைத்தான் அவ்வாறு செய்து கொண்டிருப்பான் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஆதாரம் புகாரி அறுநூற்றி எட்டாவது ஹதீஸ்.
ஆக ஷைத்தான் என்னும் நம் கண்களுக்கு புலப்படாத கெட்ட ஜீவராசி பாங்கு கொடுக்கப்படும் சப்தத்தை கேட்டதும் அங்கிருந்து ஓட்டமெடுக்கின்றான் என்பதை அறிகின்றோம். சரி, அதற்கும் நாய் ஊளையிடுவதற்கும் என்ன தொடர்பு? அதையும் மற்றொரு நபிமொழியில் இருந்தே அறிகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இரவு நிசப்தமாக அமைதியுறும் போது வீட்டை விட்டு வெளியில் செல்வதை குறைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் படைத்த பல ஜீவராசிகளை பரவி விடுகின்றான். யாராவது நாய் குரைப்பதையோ கழுதை கத்துவதையோ கேட்க நேரிட்டால் அவர் சபிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடிக்கொள்ளட்டும். காரணம், நீங்கள் பார்க்காத ஒன்றை அவை பார்க்கின்றன. அறிவிப்பாளர் ஜாபீர் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல்கள் அஹ்மத், ஹாக்கிம், அபூ தாவூத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நீங்கள் சேவல் கூவுகின்ற சப்தத்தை கேட்டால் அல்லாஹுவிடம் அவனது அருளை கேளுங்கள். ஏனென்றால் அது வானவரை பார்த்திருக்கின்றது. கழுதை சப்தத்தை கேட்டால் ஷைத்தானிடமிருந்து காக்குமாறு அல்லாஹுவிடம் பாதுகாப்பு கேளுங்கள். ஏனென்றால் அது ஷைத்தானை பார்த்திருக்கின்றது. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் முஸ்லிம் ஐயாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ். இவ்வாறு ஷைத்தான் வெருண்டோடுவதை நாய்கள் காண்பதால் தான் அவை குரைக்கவும் ஊளையிடவும் செய்கின்றன என்பதை நபிமொழிகளில் இருந்து நாம் அறியலாம். அப்படியென்றால் மற்ற தொழுகை வேளைகளில் இது நடைபெறுவதில்லையா? இந்த சந்தேகம் எழுவது இயல்பே. காலை வேளைகளில் ஊரடங்கி இருப்பதாலும் நாய்கள் தெளிவாக ஷைத்தானை கவனிக்கும் வாய்ப்புகள் அதிகம். நாமும் நாய்கள் சப்தமிடுவதை தெளிவாக கேட்கவும் முடிகின்றது. மற்ற வேளைகளில் இது குறைவு. இறைவனே மிக அறிந்தவன். இந்த விளக்கம் நபிமொழிகள் என்பதை இறைவன் நமக்கு தூதருக்கு அறிவித்துக் கொடுத்த செய்திகளே என்பதை உறுதிப்படுத்துகின்றன. வஸ்ஸலாம்.